இனிமே தான் ஆட்டமே சூடு பிடிக்க போகுது. அதாவது கௌதம வந்து போனா போலீஸ் கிட்ட மாட்டி விடுறதுக்கான ஆதாரங்கள் மட்டும் இல்லை, இப்ப போதுமான சாட்சியம் வந்து போனா கிடைக்க போகுது. அதாவது கௌதம அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போய் ஜெயிலில் வந்து போனா உட்கார வைக்க போறாங்க. என்ன கேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அஞ்சலியும் அஞ்சலியோட அம்மாவும் இருந்துட்டு கார்த்திக்காக வந்து போனா அங்க போய் வீட்டுல வந்து கேட்டாங்க, அதாவது சொத்தை பிரிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து போனா இலக்கியா, கௌதம், ஜானகி இவங்க எல்லாருமே அடிச்சு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ கௌதம்க்கு வந்து போனா கார்த்திக் உயிரோடு இருந்தா வந்து கண்டிப்பா சொத்து கிடைக்காது, சொத்துக்காக வந்து போனா தன் தம்பியவே கொலை பண்றதுக்கு பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போனா கேஸ் போட்டு உண்மையிலேயே வந்து போனா இந்த இடத்துல ஒரு சிறப்பான சம்பவத்தை செஞ்சு விட்டுறாங்க. ஒரு பக்கம் இலக்கியாவுக்கு கௌதம் வந்து போனா இப்போ எங்க போயிருக்காருன்னு தெரியாது. ஏன்னா கௌதமுக்கு மட்டும்தான் ஃபோன் வந்துச்சு. கௌதம் மட்டும் தனியாக தான் கிளம்பி கார்த்திகை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இலக்கியா வந்து போனா இந்த அஞ்சலியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது அஞ்சலி, அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே ஒரு இடத்துல கூடி நின்று பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசிட்டு இருக்கும்போது தான் நம்ம கௌதம்க்கு எவ்வளோ பெரிய ஆபத்து இருக்கு, அது மட்டும் இல்லாம தம்பியை கொலை பண்ண பார்த்த கேஸ்ல வந்து போயினா கௌதமா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் வரைக்கும் வந்து போயினா தெரிய வரப்போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.